கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மனிதர்களுக்காக நம்ம ஏசப்பாவை விட்டு விலகி ஓடினோம்னா அதை விட பெரிய இழப்பு இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. இயேசுவுக்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இயேசுவினுடைய அன்பை இழந்து விடக்கூடாது. அன்பு ஜனமே, இன்றைக்கு அநேகர் தேவன் மீது வைத்திருந்த, அதாவது ஆதியில அவர் மீது வைத்திருந்த அன்பை இன்றைக்கு பாதியில வந்த உறவுகளுக்காக விட்டுட்டு விலகி ஓடிடுறாங்க. இல்லைன்னா மறந்துடுறாங்க, இல்லைன்னா கடமைக்காக ஒரு அன்பு பாராட்டுறாங்க இல்லையா? இதே ஒரு நிகழ்வை ஆண்டவர் சொல்லி இருப்பார். எபேசு சபையை பார்த்து வெளிப்படுத்துற விசேஷத்துல இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம்னு நினைக்கிறேன். அந்த வசனம் சொல்லுது, நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. அன்பு ஜனமே, ஆண்டவர்கிட்ட ஒரு அன்பு பாராட்டுறதுக்கு அடையாளமே வசனம் சொல்லுது, நீ அவருடைய கற்பனைகளை கை கொள்வதுதான் தேவன் மீது காட்டுற அன்புன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஆண்டவரை விட்டு விலகி அவர் கொடுத்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் தூரம் தூரம் போறோம்னாலே ஆண்டவர் மேல இருக்கிற அன்பு குறைஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லிதான் அர்த்தம். இன்னைக்கு அநேகர் செய்கிற தவறு, பாதியில கிடைச்ச உறவுக்காக ஆதியில இருந்த அன்பை, அதாவது ஆண்டவரை விட்டு விலகி போறாங்க. ஒரு நாட்கள்ல ஜெபம்னா, வேதம் வாசிக்கிறதுன்னா, ஆலய காரியங்கள்னா, ஆண்டவருக்கு உகந்த விஷயங்களை செய்கிறதுன்னா இதை செய்யணும்னு ஒருத்தர் சொல்லவே வேண்டாம். வாஞ்சையோடு ஜெபம் பண்ணுவோம், வேத வசனத்தை தியானிப்போம், ஆண்டவருக்கு பிரியமானதை நம்ம தேடி தேடி நிறைவேற்றுவோம், கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும், அவரை நம்ம தேசத்துல தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் மேல வைத்திருக்கிற அந்த அன்பை நம்ம உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்துறதுனால ஒருவர் இதை செய் என்று சொல்வதற்கு நமக்கு தேவைப்படல. ஆனா என்னைக்கு நம்ம அதை மறந்து உலகத்துக்கும் மனுஷங்களுக்கு இடம் கொடுக்க ஆரம்பித்தோமோ அப்போ ஒருவர் நமக்கு ரிமைண்ட் பண்றதுக்கு, அதாவது ஞாபகப்படுத்த அவசியப்படுறாங்க. இன்னைக்கு நீ ஃபேமிலி ப்ரேயர் பண்ணாண்டாமா, நம்ம ஜெபிக்க வேண்டாமா, வேத வசனத்தை இன்னைக்கு வாசிக்கலையா, நாளைக்கு சர்ச்சுக்கு போகணும் இல்லையான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் நமக்கு மற்றொருவர் சொல்லி செய்யற மாதிரி நம்ம வாழ்க்கை இன்னைக்கு மாறி இருக்கா? அநேகர் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்காங்க. கம்பல் பண்ணி செய்ய வைக்கிறது, கடமைக்காக செய்கிறது. அன்பு ஜனமே, நான் கேட்கிறேன், ஆண்டவர் தான் நமக்கு மனைவி என்றும் கணவன் என்றும் பிள்ளைகள் என்றும் ஒரு உறவை கொடுக்கிறாரு. அதே நேரத்துல வேலையை கொடுத்தது, சுகத்தை கொடுத்தது, நல்ல ஒரு ஆஹ் எல்லா ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாக்கி கொடுத்தது அவர்தான். அவர் கொடுக்கலைன்னா நம்ம பெற்றிருக்க முடியுமா? இல்ல. ஆனால் கொடுத்தவைகளுக்கு நம்ம நேரத்தை அதிகமாக கொடுத்து, அதாவது ஆண்டவரை விட அதிகமான கனத்தையும் இடத்தையும் நம்முடைய அன்பை மனிதர்களுக்கென்று கொடுக்கும் போது நம்ம தேவனை என்ன பண்றோம், கடைசியில தள்ளுறோம். இன்னைக்கு அநேகர் அந்த மாதிரி மாறிட்டாங்க.
கண குடும்பத்தை நேசிக்க கூடாதுன்னு சொல்ல வரல. கணவன் மனைவி பிள்ளைகளை நேசிங்க, அவங்களுக்கான கடமைகளை செய்யுங்க. ஆனா ஆண்டவரை விட அவங்களை என்ன பண்ணக்கூடாது, மேல தூக்கி வைக்க கூடாது. கொடுத்தவரை மறந்து நம்ம அதற்கான இடத்தை கொடுக்க கூடாது. வேதத்துல உங்களுக்கு புரியும்படி ஒருத்தங்களை நான் சொல்லி உங்களோடு கூட நான் பேச விரும்புறேன். அன்பு ஜனமே, ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்துல அன்னாள் இருக்காங்க இல்லையா? அன்னாள் ரொம்ப அழுறாங்க. எதனால? ரெண்டு காரியம். ஒண்ணு, அவங்களுக்கு பிள்ளை இல்லாததுனால அழுறாங்க. இனி ஒரு பக்கம் பிள்ளை இல்லாததை சொல்லி மலடின்னு சொல்லி பட்டம் சூட்டி மனிதர்கள் பேசின வார்த்தைகளின் நிமித்தம் அந்த வார்த்தையை தாங்க முடியாம அழுறாங்க, புண்படுத்தப்பட்டு அழுறாங்க, குறைவினால அழுறாங்க. இது அவங்க வாழ்க்கையில ரொம்ப ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. இந்த அழுத்தத்தினால அழுது அழுது துக்கப்பட்டு மனக்லேசப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துல போய் தன்னுடைய கண்ணீரை எல்லாமே ஊற்றி அவங்க சொல்றாங்க, நீங்க எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தா அதை உங்களுக்குன்னே கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அழுதுட்டு வந்தவங்க தான் இல்லையா? அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, அழுது அவங்கள சிரிக்க வைக்கிறாரு. அன்னைக்கு அழுதாங்க, பாரத்தோடு போனாங்க. ஆண்டவர் என்ன பண்ணாரு, அந்த பாரம், அந்த துக்கம், அந்த வசை சொற்கள், அந்த புண்பட்ட இருதயத்தை ஆண்டவர் குணமாக்கி அவங்களுக்கு அழகான ஒரு சாமுவேலை கொடுத்தாரு. இப்போ அன்னால நம்ம இந்த இடத்துலதான் யோசிக்கணும் பாருங்க. அவங்க அழுததுக்கு அழகான ஒரு நகைப்பை பார்க்கும்படி, சிரிப்பை பார்க்கும்படி சாமுவேல் ஆண்டவர் கொடுத்துட்டாரு. அப்போ சாமுவேலை அதிகமா நேசிச்சாங்களா, இல்ல தன்னை சிரிக்க வைத்த தேவனை நேசிச்சாங்களான்னு கேட்டா ஆண்டவரை தான் அதிகமா அவங்க நேசிச்சாங்க. பொருத்தனை பண்ண நிறைவேற்றினாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க கேட்டிருக்கலாம் இல்லையா, எனக்கு இவ்வளவு நாள் குழந்தை இல்லப்பா, அந்த குழந்தைய பார்த்துட்டு நான் கொஞ்ச நாள் வச்சிருக்கிறேனே, ஆஹ் இல்ல என் கூட இருக்கட்டும், நான் ஆலயத்துக்கு கூட்டிட்டு வரேன், உங்களுக்கு பிடித்தமான ஒரு பிள்ளைய நான் வளர்க்கிறேன்னு சொல்லிட்டு கூட ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கலாம். இல்ல, தன்னை சிரிக்க வைத்த தேவனுக்கு தான் அவங்க முதலிடம் கொடுத்ததுனால அது பால் மரத்தோட எங்க கொண்டு விடுறாங்க, ஆண்டவர்கிட்ட, ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு விடுறாங்க. அப்பா நீங்க தான் என்னை சிரிக்க வச்சீங்க, என்னை மலடின்னு சொன்னாங்க, அவங்க முன்னாடி என்னை மகிழ வச்சீங்க, குறைவுள்ளவளா இருந்த என்ன பரிபூரணம் அடைய வச்சீங்க, இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம், அதனால இந்த பிள்ளையை கொடுத்த நீர்தான் எனக்கு முதல் என்று சொல்லி தன்னுடைய இருதயத்துல அந்த நினைவுகள் இருந்தபடினாலதான் அந்த பிள்ளையை கொண்டு தேவன் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. தேவன் அதை பார்த்து இன்னும் பிள்ளைகளை கொடுத்து அவங்கள ரொம்ப பரிபூரணம் அடைய வச்சுட்டாங்க. அவங்கள இன்னும் சந்தோஷப்பட வச்சாங்க. அவங்க வாழ்க்கையில அவ்வளோ களி கூறுதலையும் நிறைவையும் கொடுத்தாரு இல்லையா? அன்பு ஜனமே, நம்ம எப்பவுமே ஆண்டவர் நமக்கு ஒண்ணு கொடுத்தாரு, நம்ம குறைவுல இருக்கிற பொழுதோ இல்ல நம்ம தேவையில இருக்கிற பொழுதோ நம்முடைய வாழ்க்கையில அவர் ஒரு கொடுத்திருக்கலாம். அது ஒரு மனிதனா இருக்கலாம், உறவா இருக்கலாம், இல்லையே நமக்கு ஒரு வேலையா இருக்கலாம், வீடா இருக்கலாம், அஹ் நமக்கு நல்ல ஒரு விஷயங்களை ஆண்டவர் செய்திருக்கலாம், சுகமா இருக்கலாம், விடுதலையா இருக்கலாம். அப்ப அதை கொடுத்ததை நம்ம மிகைப்படுத்தி அதையே தூக்கி மேல வச்சுட்டு இருந்தோம்னா ஆண்டவர் நம்மை அடுத்த கட்ட நிலைமையில கொண்டு போக முடியாது, அவருடைய மகிமையை நம்ம பார்க்க முடியாது.
நம்மளும் ஒரு அன்னாளை போல கொடுத்தவரை நாம் முதலாவது கனப்படுத்தி அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை அன்பு பாராட்டும் போது அவர் நாம் கேளாததையும் கொடுப்பதற்கு மேன்மையுள்ளவரா இருக்கிறாரு. என் அன்பு ஜனமே, இன்றைக்கு நீங்க உங்களை ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவர் கொடுத்ததை இன்றைக்கு மிகைப்படுத்தி உறவுகளோ இல்ல ஆசீர்வாதங்களோ ஏதோ ஒன்று அதை தூக்கி மேல வச்சுட்டு அதற்கு தான் இன்னைக்கு இடம் கொடுத்துட்டு இருக்கீங்களா? அதை தான் இன்னைக்கு ரொம்ப கொண்டாடி கொண்டிருக்கிறீங்களா? இல்லையேல் கொடுத்தவரை இன்றைக்கு நீங்கள் கனப்படுத்தி கொண்டிருக்கிறீங்களா? முதலாவது தேவ ராஜ்யம், தேவனுடைய நீதி, அதன் பிறகுதான் இந்த உலகத்தின் காரியங்கள். எப்பொழுதுமே அதை மறந்துடாதீங்க. நம்ம ஆண்டவரை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா விஷயத்திலும் அவரை சார்ந்து வாழுகின்றோமோ அதை தேவன் பார்க்கின்றார். அதற்கேற்ற பிரதிபலனை நாமும் பெற்றுக்கொள்வோம். இந்த பூமியில பாதியிலே வந்த உறவுகள் பாதியில நம்மை விட்டு போகும். எந்த உறவா இருந்தாலும் சரி, ஆதியும் அந்தமுமா இருக்கிற தேவன் தான் உலகத்தின் முடிவு பெறும் நம்ம கூட இருப்பார். அடுத்த கட்ட பரலோக வாழ்க்கையிலும் நம்ம அவரோடு கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்டுட்டே இருக்கிறோம். நிறைவேற்றப்படணும்னா கர்த்தரை முதலாவது சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை எப்பொழுதும் இருக்கட்டும். ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டு விடாதீங்க. பாதியில வந்த உறவுகளுக்காக ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த உலகத்துல எங்க கூட எது இருந்தாலும் நீங்க இல்லைன்னா நாங்க ஒண்ணுமே இல்லப்பா. உங்க கிருபை, உங்க அன்பு, உங்க தயவு எங்க வாழ்க்கையில இல்லைன்னா நாங்க ஒரு குப்பைக்கு சமமானவர்கள் அப்பா. எங்க கிட்ட இருக்கிற தாளந்தோ திறமைகளோ அல்ல, உங்க கிருபை தான் எங்களை இந்த அளவுக்கு நடத்தி இருக்கிறதப்பா. நாங்க எத்தனையோ நாட்கள் தேவையோடு நின்றோம், ஆபத்திலே நின்றோம், பலவிதமான போராட்டத்திலே நின்றோம். எல்லா நிலையிலும் நீங்க தான் எங்களை தூக்கி விட்டீங்க அப்பா. அதை மறவாதபடி, அதுல கொண்டிருந்த அன்பை விட்டு விலகாதபடி, ஒருவேளை விலகி ஓடி இருந்தால் நாங்கள் மறுபடியும் அந்த மந்தைக்குள்ளே வந்து சேரும்படி எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்கள் குறைவுகளை மன்னியும், எங்களுடைய நிர்விசாரங்களை மன்னியும், எங்கள் மதியினத்தை மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதுமே அப்பா உங்ககிட்ட நாங்கள் எங்களுடைய அன்பை ஆண்டவரை வெளிப்படுத்துகின்ற பிள்ளைகளாய், உண்மையாய் உம்மை நேசிக்கின்ற பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. ஆதியும் அந்தமுமான தேவனிடத்திலே நாங்கள் எப்பொழுதும் நிலைத்திருக்க எங்களுக்கு பலன் தாரும் கர்த்தாவே. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. உம்முடைய கரங்களை எங்களை வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.